ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அநேக அன்பர்கள் புதிதாக பாபாவை, அப்பாவை வழிபாடு செய்ய வந்த பிள்ளைகள் எப்படி பாபாவை நாம் வழிபாடு செய்வது என்று வினா எழுப்புகிறார்கள். பாபா என்றாலே தனி வழி, அவர் வழி தனி வழி, அவர் வழிபாடு தனி வகை. அவருடைய அற்புதங்கள் அநேகம் அநேகம். இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். எந்த விதமான கோட்பாடும் எந்த விதமான வழிபாடும் இல்லாமல் இருந்தாலும் அவர் பெயரை சொன்னாலே போதும். அவர் பெயரை சொன்னாலே போதும். அவர் வடிவை நினைத்தாலே போதும். நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும், துன்பம் விலகும். இதுதான் அடியேன் அடியேன் என் வாழ்க்கையிலே கண்ட மிகப்பெரிய அற்புதம். ஒரு ஒரு நல்ல ஒரு வழி இந்த வழிபாட்டு வழி. மனதிலே மனதிலே அவரை ஒரு ஆசனமிட்டு அமர்த்தி கொண்டால் போதும். ஒரு நல்ல ஒரு ஓட்டுநர் நல்ல ஒரு வாகனத்தை இயக்குவது போல நம்முடைய மனதில் அவர் இருந்து கொண்டு நம்மை இயக்குவார். மனம் செம்மையாகிவிடும். பொதுவாகவே மனம் இருந்தால்தான் மார்க்கம் இருக்கும் என்று சொல்லுவார்கள். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்றும் சொல்லுவார்கள். நம்முடைய பாபா எதையும் நம்மிடத்திலே கேட்கவில்லை. எனக்கு கோவில் கட்டு, எனக்கு வழிபாடு செய், எனக்கு பிரசாதம் படை என்றெல்லாம் கேட்கவில்லை. நாம் அவருடைய அன்பை பெறுவதற்காக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். பாபா மனதையே பார்க்கிறார், நம்முடைய மனதையே பார்க்கிறார். ஒரு கதை இருக்கிறது, பெரியோர்கள் சொல்வார்கள். ஒரு தாசியின் வீடும் ஒரு சன்னியாசியினுடைய குடிலும் அருகருகாமையிலே இருந்தன.
அந்த தாசியின் வீட்டுக்கு பல ஆண்கள் வந்து போவதை சன்னியாசி கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு நாள் அவளை அழைத்து, கொடிய தொழில் செய்கின்ற நீ பெரும் பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கிறாயே, இறை வழிபாட்டுக்காக என் குடிலுக்கு வந்து போகின்ற பக்தர்களுக்கு உன்னுடைய தொழில் இடையூறாக இருக்கிறதே, இதை நீ விட்டுவிடு, வேறு ஏதேனும் தொழில் செய் என்று அறிவுரை சொன்னார். அவள் அதை கேட்டு நடுங்கினாள் நடுங்கினாள், வேதனைப்பட்டாள், துக்கப்பட்டாள், அவமானப்பட்டாள். சுவாமி, சுவாமி, எனக்கு எனக்கு மட்டும் வேறு தொழில் செய்கின்ற ஆசை இல்லாமலா இருக்கிறது? பாவ புதையலுக்குள் பாவ புதையலுக்குள் அமிழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு வேறு வேலை தர யாரும் மறுக்கிறார்களே, யாரும் மறுக்கிறார்களே சுவாமி. ஒழுக்கம் கெட்டவளை வீட்டு வேலைக்கு சேர்த்தால் என் கணவனுக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் அல்லவா ஆபத்து என்று குடும்ப பெண்கள் என்னை கடிகிறார்களே. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இருப்பினும் இதை விட்டுவிட நான் முயற்சி செய்கிறேன் என்று சொன்னாள். பட்டினி கிடந்தேனும் செத்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவள் முடிவெடுத்தாள். ஆனால் இந்த சமுதாயம் அவளை விடவே இல்லை. ஒவ்வொரு நாளும் தான் செய்த பாவ தொழிலுக்கான மன்னிப்பு வேண்டி இறைவனிடத்திலே ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்தாள் பிரார்த்தனை செய்தாள். ஆனால் பாழும் சமுதாயம் அவளை விடவே இல்லை, விடவே இல்லை, துரத்தி கொண்டே இருக்கிறது. உன் பரம்பரையே, உன்னுடைய பரம்பரையே இந்த தொழில் செய்துதானே பிழைத்தது, நீயும் கூட கெட்டுப்போனவள் தானே, இப்பொழுது பத்தினியைப் போல நடிக்கிறாயே என்று கேவலமாக பேசியதோடு அவளை அவளை வலுக்கட்டாயமாகவும் இழுத்துச் சென்றார்கள் சில பாகா பாதகர்கள் மகா பாதகர்கள். வேறு வழியின்றி அதையே அதையே அவள் தொடர்ந்து செய்தாள் தொடர்ந்து செய்தாள். இறைவனிடத்திலே தன் நிலையை சொல்லி சொல்லி அழுதாள். அவளது மனமாற்றத்தை அவளது மன மாற்றத்தை அறியாத அந்த சன்னியாசியோ தான் சொல்லியும் அந்த பெண் கேட்கவில்லையே என கோபமடைந்தார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவளது வீட்டுக்கு வந்து போகின்ற ஆண்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாகி போனது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு கூழாங்கற்களை எடுத்து ஓரிடத்திலே போட்டார். அந்த குவியல் தினமும் உயர்ந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் ஒரு நாள் அவளிடத்திலே அந்த குவியலை காட்டி, நீ செய்த பாவத்தினுடைய அளவை நீ பார்த்தாயா? சொல்ல சொல்ல கேட்க மறுக்கிறாயே என்று கடிந்து கொண்டார். அந்த குவியலை கண்டு மலைத்த அந்த அப்பாவி பெண் இறைவனிடத்திலே, கடவுளே, அட கடவுளே, இனியும் இந்த தொழில் எனக்கு வேண்டாம், தற்கொலை செய்து தற்கொலை செய்து கொள்வது பாவம் என்று சொல்லுகிறார்கள், இல்லாவிட்டால் அதை நான் செய்திருப்பேன், நீயாக நீயாக வந்து என் உயிரை எடுத்துக்கொள் என்று கதறி அழுது பிரார்த்தனை செய்தாள்.
அவளது கோரிக்கையை அன்று தினம் அன்றைய தினம் இறைவன் ஏற்றுக்கொண்டான். அன்று இரவே அவளது உயிர் போனது. சந்நியாசியும் கூட அதே நாளிலே அகால மரணமடைந்தார். தாசியினுடைய உடலை ஊர் எல்லையிலே இருந்த காட்டுக்குள் வீசிவிட்டார்கள் அருகில் இருந்தவர்கள். நரிகளுக்கும் நாய்களுக்கும் அவளது உடல் விருந்தானது. சந்நியாசியோ அந்த சந்நியாசியையோ மலர்களால் அலங்காரம் செய்து மலர் பல்லக்கிலே ஏற்றி முறைப்படி பக்திபூர்வமாக அடக்கம் செய்தார்கள் அந்த ஊர் மக்கள். அந்த ஆத்மாக்கள் இரண்டுமே விஷ்ணுலோகம் சென்றன. அந்த விஷ்ணுலோகத்திலே இருந்தவர்கள் யமதூதர்களை அழைத்து தாசியை சொர்க்கத்திற்கும் சந்நியாசியை நரகத்திற்கும் அனுப்ப கூறினார்கள். சந்நியாசி கதறினார் கதறினார். பாவிக்கு சொர்க்கம், பாவிக்கு சொர்க்கம், எனக்கு நரகமா என்று கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், துறவியே, அவள் உடலால் தவறு செய்தாள், உடலால் தவறு செய்தாள், மனதால் இறைவனை பிரார்த்தனை செய்தாள். அதனால் அவளது உடல் பூலோகத்தில் மிருகங்களுக்கு இரையானது. நீர் பூலோகத்திலே உடலால் தவறு செய்யாததால் உம்முடைய உடலுக்கு அங்கே மரியாதை கிடைத்தது. ஆனால் மனதால் மனதால் தாசியின் பாவச் செயலை மட்டுமே நீர் சிந்தித்திருந்தீர்கள். அதனால் இறை வழிபாட்டிலே முழுமையாக நீர் கவனம் செலுத்தவில்லை. எனவே உமக்கு நரகம் என்று சொன்னார்கள். மனச்சுத்தம் மிக மிக அவசியம். மனச்சுத்தம் மிக மிக அவசியம். இறைவன் மனதையே பார்க்கிறார். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அகத்தியர் சொல்லுகிறார். அகத்தியர் சொல்லுகிறார். அதைத்தான் அடியேனும் சொல்லுகிறேன். அப்பாவை அப்பாவை அப்படியே மனதிலே அழகான ஒரு சிம்மாசனமிட்டு அமர்த்துவோம். அநேக பக்தர்கள் இதை செய்கிறார்கள், அற்புதத்தை அனுபவிக்கிறார்கள். அடியேனும் அந்த அற்புதங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். புதிதாக வருகின்ற பக்தர்களுக்கும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்பாவிற்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். அவரை நினைத்தாலே போதும்.
பக்திபூர்வமாக ஆத்மார்த்தமாக நினைத்தாலே போதும், அவர் வந்து அமர்ந்து விடுவார். அந்த சிம்மாசனத்தை கூட அவரே எடுத்துக்கொண்டு வருவார். நம் மனதிலே சம்மணமிட்டு அமர்ந்து கொள்வார். நம்முடைய வாழ்க்கை என்கின்ற நல்ல வாகனத்தை வடிவாக அவர் செலுத்துவார். நாம் வாகனத்திலே அமர்ந்து பயணம் செய்தால் மட்டும் போதும், பயணம் செய்தால் மட்டும் போதும். மீண்டும் வருகிறேன் இன்னொரு பதிவிலே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.